வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி வந்து இது என்ன காயின்னு பார்த்தீங்கன்னா அதலக்காய். இது நம்ம நல்ல சாப்பாடுங்கிற இதில் வந்து நம்ம போட்டிருக்கு, அந்த இதில் தான் இதுவும் வரும். இது வந்து ரொம்ப கிடைக்காத ஒரு காய், கிடைக்கிறப்ப கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது விளாத்திக்குளம், கோவில்பட்டி அந்த சைடு வந்து விளையிற ஒரு காய். இது வந்து கரசக்காட்டில் வந்து விளையும். இது ஒரு கொடி வகை காய் தான். இது வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கரசக்காட்டில் தான் இந்த காய் கிடைக்கும், மற்ற இடங்கள்ல இது கிடைக்காது. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிக்கோங்க. 1 2 3 4 தடவை கழுவுனிங்கன்னா தான் இந்த மண் வந்து நல்லா போகும். நல்லா கழுவிட்டு வெறும் சட்டியில் வந்து இதை போட்டு மேலே வந்து உப்பு மட்டும் போடணும். இதில் தண்ணியில் வேக வைக்கக்கூடாது, கழுவுன தண்ணியே இதுக்கு சரியாக வரும். உப்பு மட்டும் மேலே தூவி அப்படியே குலுக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா குலுக்கி குலுக்கி விட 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 அந்த உப்பு தண்ணிக்கும் அதுக்கும் சேர்ந்து உப்பு கரைஞ்சி அந்த தண்ணியிலேயே அது வெந்து வந்துடும். உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. ரொம்ப உப்பு போட்டால் ரொம்ப கரிக்க ஆரம்பிச்சிரும். தண்ணியே இதுக்கு தேவையில்லை. கரண்டியும் போடக்கூடாது, கரண்டி போட்டாலும் உடஞ்சிரும். இப்படி குலுக்கி குலுக்கி விட்டிங்கன்னா இப்போ தெரியும், நல்லா முதல்ல போட்டதுக்கு இப்போ அது வெந்து சுருங்கி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம அதை மாற்றி வச்சுக்கலாம். மாற்றிட்டு இன்னொரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். அப்படியே நீங்கள் விட்டிங்கனாலே போதும். நல்லா இது பண்ணி உங்களுக்கு இதாக இருந்துச்சு அப்படின்னா சிம்மில் வச்சு கூட நம்ம நல்லா அதை பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். கரண்டியே இதில் போடக்கூடாது, கரண்டி போட்டால் கண்டிப்பாக அது உடஞ்சிரும். இப்போ அந்த தண்ணி லைட்டாக இன்னும் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்துகிட்டு அப்படியே அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா போடணுன்னா போட்டுக்கலாம், காஞ்ச மிளகா போட்டால் அது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதில் வந்து வேறு தேங்காவது எந்த மசாலாவும் அரைக்க தேவையில்லை. காயை மட்டும் இதில் பக்குவமாக நம்ம வேக வச்சு எடுக்கணும், அதுதான் இதில் இருக்குது. இப்போ நல்லா இன்னொரு பாத்திரத்தில் வந்து நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு நம்ம வழக்கமாக தாளிக்கிற மாதிரி தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு ஒரு காஞ்ச மிளகா வந்து ஒரு 3 காஞ்ச மிளகா அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரம் வேணும் அப்படின்னா நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். எனக்கு காஞ்ச மிளகா காரமே கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ காய் நம்ம வச்சோம் அப்படின்னாலே அது 1/4 கிலோ தான் இருக்கும். நல்லா வெந்து வரும்போது சுருங்கி வந்துடும். இப்போ நல்லா அது வெடித்த உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் தான் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயம், எனக்கு சின்ன வெங்காயம் காலி ஆயிடுச்சு. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காயோட பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லது சுகருக்கு. இப்போ கேன்சருக்கெலாம் கூட இதை சொல்கிறாங்க அதலக்காவை. இது வந்து ஒரு சீசனுக்கு தான் வரும். இது எல்லா சீசனுக்கும் கிடைக்காத ஒரு காய். கிடைச்சா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஏரியாக்களில் ஒவ்வொரு கடைகளில் இது இருக்கும். இப்போ வந்து இது சீசன் வந்திருக்கு, இந்த காய் கிடைக்கிது.
இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். இல்லை உப்பெல்லாம் போடாது, ஏற்கனவே காயில் நம்ம உப்பு போட்டிருக்கறனால இதுக்கு உப்பே போட தேவையில்லை. வெங்காயம் எப்படி லைட்டாக கலர் மாறின உடனே நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்க அந்த அதலக்காயை தூக்கி இதில் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒன்றா சேர்த்துக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சே பரட்டி பரட்டி விடுங்க. அப்போ தான் சரியாக வரும். இந்த வெங்காயமும் அதலக்காயும் ஒன்றா சேர்ந்து கோட்டாகி வரும். இது பருப்பு சாதம், புளி சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கிடச்சா ட்ரை பண்ணி பாருங்கள், கிடச்சா விட்றாதீங்க. இப்போ நல்லா பரட்டி எடுத்துட்டால் நமக்கு ஓரளவுக்கு காய் ரெடி ஆயிரும். கொஞ்சம் நேரம் அது இருந்துச்சு அப்படின்னா இது ரொம்ப கசக்காது. அப்படி கசக்குது அப்படின்னா மேலே லைட்டாக நம்ம வெல்லமும் நாட்டு சர்க்கரையே எடுத்துக்கலாம். ஆனால் நான் எதுவும் சேர்க்கலை. கலரும் மாறாது, அப்படியே தான் இருக்கும் நமக்கு. இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டு ஓரளவுக்கு அது நல்லா சுருண்டி வரும்போது நமக்கே தெரிஞ்சிடும். அந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம வேறு எந்த இதுவும் சேர்க்காதனால அடி பிடிக்கும். அடுப்பை மட்டும் நல்லா சிம்மில் வச்சு அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி காயை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் பச்சை மிளகா போட்டோம் அப்படின்னா நமக்கு எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் பச்சை மிளகா சேர்க்கலை. இப்போ காய் வந்து கலரே மாறிடுச்சு, தெரியுதா? இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட இன்னும் நல்லாயிருக்கும். உடையாது. நம்ம முதலே கரண்டி போட்டுட்டோம் அப்படின்னா உடஞ்சி அதுக்கு அழி தூள் தூளாயிரும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற விதையோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது முழு பலனும் நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து காய் ரெடி ஆயிடுச்சு. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோதான், காய் முடிஞ்சது. எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு thank you.